எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான என்று பரிவோடு மகிழ்ந்த அல்சயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஆங்கில தேதி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இன்று நவமி திதி. நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் முதல் ஒன்னே கால் மணி வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு நவமி திதி. நட்சத்திரம் இன்று வந்து அஸ்த நட்சத்திரம் மாலை நாலு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். யோகம் பரிகம், கரணம் பவகரணம். சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரத்துக்கு நாலு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இந்த மாதம் வந்து நம்ம தேவதைகள் பார்க்க போகிறோம். அதாவது வந்து தெய்வத்தோட வழிபாடு தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். குலதெய்வம் தெரியாதவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்துல தெய்வங்கள் வந்து உண்டு. அந்த தெய்வத்தை பிடிச்சாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் நிச்சயம். ஸோ நார்மலாக உள்ள கோயிலுக்கு போகிறதோட உங்களுக்குன்னு உண்டான தேவதைகளை நீங்கள் வந்து பிடிச்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். ஏன்னா கோயிலில் போய் கும்பல போய் இருந்து மன கஷ்டப்பட்டு அங்கே வந்து ஒரு சண்டை, ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலை போய் வழிபாடு பண்ணுறதோட உங்களுக்கு உண்டான தெய்வத்தை மட்டும் நீங்கள் பிடிச்சிங்க, ஓகேங்களா? அதை நீங்கள் வீட்டில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கூட நீங்கள் வச்சு வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு வந்து காரியம் சக்ஸஸ் தான் ஆகும், ஓகேங்களா? நேத்தி வரைக்கும் நம்ம சதுர்த்தியை பார்த்தோம். இன்று வந்து பஞ்சமி. இது வந்து வளர்பிறை தேய்பிறை, ஓகேங்களா? ரெண்டும் பிரிவினை வந்து உண்டு. ஸோ வளர்பிறையில பிறந்திருக்கீங்க, பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி என்றால் இந்திரன் வழிபாடு. ஓகேங்களா? ஸோ அதோட ஃபோட்டோ கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட வச்சு வழிபாடு பண்ணலாம். வளர்பிறை பஞ்சமிங்கிறது வந்து இந்திரன் வழிபாடு. இதே தேய்பிறை பஞ்சமினா குரு வழிபாடு. ஓகேங்களா? குருங்கிறது நவகிரகத்துல இருக்க குரு வழிபாடு நீங்க வந்து பண்ணலாம். ஓகேங்களா? அல்லது நீங்க படித்த ஸ்கூல் காலேஜில் உள்ள குருமார்களை நீங்கள் வழிபாடு பண்ணாலும் இன்னும் சிறப்பு தான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. ஸோ வளர்பிறை சஷ்டி திதினா சண்முகம். ஓகேங்களா? முருகனுக்கு நிறைய பேர் இருக்கு. அது சண்முகம் உள்ள கோயில் எங்க இருக்குன்னு பாருங்க. அதோட போட்டோ வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதே தேய்பிறையா இருந்தால் செவ்வாய் வழிபாடு, நவகிரகத்துல இருக்க செவ்வாய் வழிபாடு வந்து பண்றது ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? வளர்பிறைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுக்லபட்சம்பாங்க, தேய்பிறைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க. சில இடத்துல அந்த மாதிரி மாறுதல் இருக்கும், அதை நீங்க பார்த்து வழிபாடு பண்ணுங்க. இன்று வந்து பன்னெண்டு ராசிகளும் பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட எண், ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பார்க்க போறோம். புதுசா பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த ராஜநிலை எண்ணை வந்து இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ரெகுலரா. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து தினைக்கும் காலையில குளிச்சுட்டு எழுதுங்க, ரொம்ப சிறப்பானது. எழுதக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலை ஆறு ரெண்டு, ஆறு நாலு, ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு, ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஐம்பத்தி ஒண்ணுக்கு எழுதிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் எட்டு மணி தான். ஓகேங்களா? எட்டு ரெண்டு, எட்டு நாலு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இந்த டைமில் வந்து நீங்கள் எழுதிட்டு வந்தாவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஆறு ஆறுன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தினைக்கும் இந்த ஆறு ஆறுக்கு தான் எழுதணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் வந்து கொடுக்க போகுது. ஓகே, மேசராசி நண்பர்கள் உங்களுக்கு உண்டான இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று, ரிஷப ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு, மிதுன ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, கடக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு, கன்னி ராசிக்கு அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு, துலாம் ராசிக்கு அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு, விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு, தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, மகர ராசிக்கு அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது, கும்ப ராசிக்கு அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு, மீன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த அதிர்ஷ்ட எண்ணை உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. எழுதக்கூடியது வந்து இந்த மாதிரி மார்க்கரில் வந்து எழுதுங்க. பர்மனன்ட் மார்க்குன்னு கேட்டு வாங்கிக்கிங்க. இது இன்னைக்கு ஒரு தடவை எழுதுனீங்கன்னா அழிஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் குளிச்சுட்டு எழுதுனா போதுமானது. அந்த சொன்ன டைமுக்கு வந்து எழுதுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம்.